நட்சத்திரங்களின் நிலை உங்களுக்கு ராஜயோகம், ராஜ மரியாதை, ராஜ வாழ்க்கை அளிக்க வந்திருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, நீங்கள் இப்போது வாழப்போகும் வாழ்க்கை பிறருக்கு கனவு வாழ்க்கையாகும். அதாவது விருச்சிக ராசிக்காரர்கள் என்பது இயற்கையாகவே ரகசிய சக்தி கொண்டவர்கள். இவர்கள் முகத்தில் ஒரு அமைதி, ஆனால் மனதில் ஒரு தீ. இவர்களுடைய முடிவெடுக்கும் திறன் அற்புதம். எந்த சவாலான சூழ்நிலையிலும் மற்றவர்கள் நடுங்கும் போது இவர்கள் மட்டும் தைரியத்துடன் எதிர்கொள்ளக்கூடியவர்கள். இந்த ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரே ஒரு விஷயத்தை சிந்தித்தால் அதை நிறைவேற்றும் வரை நிம்மதியடைய மாட்டார்கள். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட சக்தி மிகவும் வலிமையானது. செவ்வாய் கிரகத்தின் ஆசியால் இவர்களுக்கு எப்போதும் ஒரு மறைமுக பாதுகாப்பு உள்ளது. பலர் இவர்களை கீழே தள்ள முயன்றாலும் அவர்கள் மீண்டும் மீண்டும் எழுந்து வெற்றியை அடைவார்கள். இந்த ராசிக்காரர்கள் ஒரு ஃபீனிக்ஸ் பேட் போல எத்தனை தடவை சாம்பலாகினாலும் மீண்டும் புது வலிமையுடன் உயிர் பெறுவார்கள். அதேபோல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செல்வம் வருவது மெதுவாகத்தான் வரும். ஆனால் ஒரு முறை வரும்போது பெரிதாக வரும். இவர்களுக்கு ராஜயோகம் மற்றும் தனயோகம் மிகவும் வலிமையாக இருக்கும். சிலருக்கு வாழ்க்கையின் நடுப்பகுதிக்கு பிறகு திடீரென்று ஒரு பெரிய உயர்வு, சொத்து சேர்க்கை, வீடு, கார் வாங்கும் அதிர்ஷ்டம் ஆகியவை தானாகவே நடக்கும். அவர்களின் சாமர்த்தியம், உழைப்பு மற்றும் தீர்மானம் இவர்களை கோடீஸ்வர நிலைக்கு எடுத்துச் செல்லும். மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு நில யோகம் மற்றும் வாகன யோகம் மிகுந்த வலிமை உடையது. வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் இவர்களுக்கு தங்களின் சொந்த வீடு, கார், நிலம், தோட்டம் ஆகியவை நிச்சயமாக கிடைக்கும். குடும்பத்தாருக்காக நிம்மதியான வாழ்க்கையை உருவாக்கும் ஆற்றல் இவர்களிடம் இருக்கும். இவர்களுடைய வீட்டில் அழகு, ஆடம்பரம் மற்றும் வசதி நிறைந்திருக்கும். ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்களின் காதல் மிக ஆழமானது. இவர்களுடைய பாசம் ஒரு தீ போல எரிந்தாலும் விட்டுவிடாது. இவர்களுடைய காதலின் நம்பிக்கை, தியாகம், உணர்ச்சி அனைத்தும் கலந்திருக்கும். ஒருவரை உண்மையாக நேசித்தால் அவருக்காக உலகையே எதிர்த்து நிற்கும் ஆற்றல் இவர்களிடம் இருக்கும். அது மட்டுமில்லாமல் விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் ராஜ வாழ்க்கை அனுபவிப்பார்கள். இவர்களின் தீர்மானம், கடின உழைப்பு, நம்பிக்கை ஆகியவை இவர்களை ஒரு உயர்நிலைக்கு கொண்டு செல்லும். மக்கள் இவர்களை மரியாதையுடன் பார்க்க தொடங்குவார்கள். சிலர் அரசியல், நிர்வாகம், தொழில், வணிகம், சினிமா போன்ற துறைகளில் புகழ் பெறுவார்கள். அது மட்டுமில்லாமல் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு ஆன்மீக மற்றும் மர்ம விஷயங்களில் இயல்பான ஈர்ப்பு இருக்கும். ஜோதிடம், தியானம், தெய்வ வழிபாடு, யோகா போன்றவற்றில் ஈடுபட்டால் அவர்களின் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் வரும். சிலருக்கு ஆன்மீக சக்தி, தீர்க்க தரிசன திறன் கூட உருவாகும். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு எதிர்காலம் மிகவும் பிரகாசமானது. 2025 முதல் 2030 வரை இவர்களின் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள், புதிய தொடக்கங்கள், பெரும் வளர்ச்சி நிகழும். பணம், பதவி, புகழ், பயணம் அனைத்திலும் அதிர்ஷ்டம் சேரும். பழைய துன்பங்கள் எல்லாம் முடிந்து புதிய அதிர்ஷ்டம் திறக்கும்.
ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்களின் அதிபதி செவ்வாய் என்பதால் இவர்களிடம் இயல்பாகவே ஆட்சி மனநிலை இருக்கும். சூரியன் இவர்களுக்கு ராஜயோகம் தருபவன். சந்திரன் இவர்களின் உணர்ச்சி நிலையை ஆழமாக ஆளுகிறான். குரு இவர்களுக்கு நிதி மற்றும் கல்வி அதிர்ஷ்டத்தை தருவான். சுக்கிரன் இவர்களின் காதல் வாழ்க்கையை பிரகாசமாக்குவான். சனி இவர்களை சில நேரங்களில் சோதிக்கும் போதிலும் இறுதியில் உயர்வு தருவான். எனவே இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தாமதம் அனுபவித்தாலும் அந்த தாமதம் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அவர்கள் சாதாரணமாக இருப்பதில்லை. ஆழ்ந்த சிந்தனை, உழைப்பு, புதுமை, தைரியம் ஆகியவை இவர்களின் அடையாளம். நிர்வாகம், இராணுவம், போலீஸ், ஆராய்ச்சி, மருத்துவம், உளவியல், தொழில்நுட்பம், சோதிடம், மந்திரம் போன்ற துறைகளில் இவர்களுக்கு சிறந்த வெற்றி கிடைக்கும். வணிகத்தில் ஈடுபடுபவர்கள் பெரும் லாபம் காண்பார்கள். குறிப்பாக உலோகங்கள், ரியல் எஸ்டேட், கட்டிட வேலை, வாகனங்கள், மின்சார பொருட்கள் தொடர்பான துறைகளில் அதிர்ஷ்டம் பெரிதாக இருக்கும். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் திடீரென்று திறக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை ஆழமான பாசமும் உணர்ச்சியுமாக இருக்கும். இவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கை துணை எப்போதும் ஆதரவாக இருப்பார்கள். சில நேரங்களில் மனக்கசப்புகள், சந்தேகங்கள் ஏற்படலாம். ஆனால் அவர்களுடைய பாசம் அதை கடந்துவிடும். திருமணத்திற்கு பிறகும் இவர்களுடைய அதிர்ஷ்டம் அதிகரிக்கும் என்பது பல ஜாதகங்களிலும் காணப்படும். ஒருவரின் வாழ்க்கையில் துணை வருவதன் மூலம் இவர்களுக்கு பணமும் மரியாதையும் இரட்டிப்பு ஆகும். மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் மிகுந்த அதிர்ஷ்டம் தருவார்கள். குழந்தைகள் புத்திசாலித்தனமும் கலைத்திறனும் கல்வியில் முன்னேற்றமும் அடைவார்கள். சிலருக்கு பிள்ளையின் பிறப்புக்கு பிறகு வாழ்க்கையில் பெரிய மாற்றம், வீடு வாங்குதல், தொழில் உயர்வு அல்லது பண அதிர்ஷ்டம் போன்றவை நிகழும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலைத்திருக்கும். சின்ன சின்ன சண்டைகள் கூட பாசத்துடன் முடிவடையும். அது மட்டுமில்லாமல் விருச்சிகம் ராசிக்காரர்கள் வெளிப்படையாகவே வலிமையானவர்களாக தெரிந்தாலும் உள்ளார்ந்த மன அழுத்தத்தால் பாதிக்கப்படுவார்கள். இதய பகுதி, இரத்தம், ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். தியானம், யோகா, தண்ணீர் அதிகம் குடித்தல், சிவபெருமானை வழிபடுதல் இவர்களுக்கு மன அமைதியும் ஆரோக்கியமும் தரும். உடல் வலிமை இவர்களிடம் இயற்கையாகவே இருக்கும். ஆனால் மன அமைதி கிடைக்க சில சமயம் தனிமை தேவைப்படும். விருச்சிக ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட நாட்கள் செவ்வாய் மற்றும் வியாழன். அதிர்ஷ்ட எண்கள் 9, 18, 27. அதிர்ஷ்ட நிறங்கள் சிவப்பு, கருப்பு மற்றும் ஆழ்ந்த ஊதா. இந்த நிறங்களை உடையில், வாகனத்தில், அலங்கார பொருட்களில் பயன்படுத்துவது இவர்களின் ஆற்றலை அதிகரிக்கும். அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் பிறப்பிலேயே ஒரு மர்ம ஆற்றல் உடையவர்கள். இவர்களுக்கு கனவுகளில் வரும் சின்னங்கள், உடனடி முன்னறிவிப்பு, உணர்ச்சி பெருக்கம் ஆகியவை ஆன்மீக திறன்களை வெளிப்படுத்தும். சிவன், கார்த்திகேயன், அங்காரக்காரன் போன்ற தெய்வங்களை வழிபட்டால் இவர்களுக்கு அனைத்து தடைகளும் விளங்கும். தியானம் செய்தால் இவர்களுடைய மனசாட்சி வலிமையாக பலருக்கு வழிகாட்டும் நிலைக்கு போகும். விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் 35 வயதிற்கு பிறகு அதிர்ஷ்டம் முழுமையாக மலரத் தொடங்கும். 42 முதல் 55 வரை இவர்களின் ராஜயோகம் உச்சத்தில் இருக்கும். அந்த காலத்தில் சொத்து சேர்க்கை, பெரும் புகழ், மக்களின் மரியாதை, குடும்ப மகிழ்ச்சி அனைத்தும் நிறைந்திருக்கும். இவர்கள் வாழ்க்கை முடிவில் அமைதியான நிலையும் ஆன்மீக வளமும் அடைவார்கள்.
அதே போல இந்த காலத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு புது பிறப்பு போல இருக்கும். கடந்த சில ஆண்டுகளாக அனுபவித்த துன்பங்கள், சோதனைகள், தாமதங்கள் அனைத்தும் இனி முடிவடையும். 2025 முதல் செவ்வாய், குரு, சனி ஆகிய 3 கிரகங்களும் சேர்ந்து பெரிய மாற்றங்களை உருவாக்கும். வாழ்க்கையில் புதிய துறைகள் திறக்கப்படும். வேலை உயர்வு, தொழில் விரிவாக்கம், புதிய வணிக ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு வாய்ப்புகள் போன்றவை பெருமளவில் கிடைக்கும். சிலர் அரசாங்க பணிகளில் உயர்ந்த பதவி அடைவார்கள். சிலருக்கு பெயர் புகழ் ஊடகங்களில் ஒளிரும். ஒரு காலத்தில் யாரும் மதிக்காதவர்கள் இப்போது அனைவரும் பாராட்டும் நிலை. இதுவே இந்த காலத்தின் அடையாளம். இது விருச்சிகம் ராசிக்காரர்களின் ராஜயோக தசை காலம். பணம் தானாகவே வரத் தொடங்கும். பழைய கடன்கள் தீரும். சொத்துக்கள் சேரும். தொழிலில் வெற்றியுடன் புதிய கிளைகள் திறக்கும். பலருக்கு கார், வீடு, நிலம், நகை, பெரும் முதலீடு போன்றவை கிடைக்கும். சிலர் கோடீஸ்வர நிலையை அடைவார்கள். ஆனால் முக்கியமாக அந்த செல்வம் உழைப்பால் அல்ல, அதிர்ஷ்டத்தால் வரும். இந்த காலத்தில் இவர்களின் மரியாதை பெருகும். சமூகத்தில் அவர்களை தலைவராக மதிக்கும் நிலை உருவாகும். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு யோகம் மிக வலிமையாக இருக்கும். சிலர் வெளிநாட்டில் வேலை, தொழில் அல்லது கல்வி வாய்ப்புகளால் வளர்ச்சி அடைவார்கள். சிலருக்கு வெளிநாட்டில் திருமணமும் நடக்கும். வெளிநாட்டு பயணங்கள் இவர்களுக்கு பணம், அனுபவம், ஆவல் மற்றும் ஆன்மீக வெளிச்சம் தரும். சிலர் வெளிநாட்டிலிருந்து வந்த இந்தியாவில் பெரிய தொழில் தொடங்குவார்கள். அப்போது இவர்களுக்கு புகழும் பணமும் இரண்டும் சேரும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் பலராலும் பொறாமைப்படப்படும் ராசி. ஆனால் 2026க்கு பிறகு இவர்களின் எதிரிகள் தாமாகவே விலகும். தெய்வத்தின் பாதுகாப்பு இவர்களிடம் மிக வலிமையாக இருக்கும். யாராவது இவர்களுக்கு தீமை நினைத்தால் அந்த ஆற்றல் அவர்களிடமே திரும்பும். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இவ்வளவு வலிமையான மந்திர சக்தி மற்றும் கண்களின் தீவிரம் உண்டு. அதனால்தான் இவர்களை யாராலும் அடக்க முடியாது. அது மட்டுமில்லாமல் விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் நடுப்பகுதியில் ஆன்மீகமாக மாறுவார்கள். இவர்களுக்கு சிவபெருமான், கார்த்திகேயன், அங்காரகான், அனுமன் போன்ற தெய்வங்களின் அருள் மிதந்து வரும். மார்ச் மற்றும் நவம்பர் மாதங்களில் சிவ வழிபாடு செய்தால் பெரிய தடைகள் விலகும். சிலருக்கு தெய்வ அனுபவங்கள், கனவு வழியாக செய்திகள், முன்னறிவிப்பின்றி போன்றவையும் வரலாம். இவர்களின் மனசாட்சி தான் அவர்களின் வழிகாட்டி. விருச்சிகம் ராசிக்காரர்களில் சிலருக்கு வாழ்க்கையில் ஒரு முறை கோடீஸ்வர யோகம் நிகழும். இது பெரும்பாலும் 38 முதல் 52 வயதுக்குள் நடக்கும். அந்த நேரத்தில் அவர்களுக்கு ஒரு புதிய வணிக முயற்சி, சொத்து விற்பனை அல்லது ஒரு எதிர்பாராத வாய்ப்பு மூலம் பெரும் செல்வம் வரும். இவர்களுடைய வீடு அலங்காரமாக, கார் ஆடம்பரமாக, வாழ்க்கை ராஜபாட்டை போல் மாறும். சிலருக்கு திடீரென்று பெரிய வீடு வாங்கும் வாய்ப்பும் வரும். அதே சமயம் அதிர்ஷ்டம் தொடரும். வயது அதிகமான காலத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் அமைதியான ஆன்மீகம் நிறைந்த புகழும் பெருமையும் சேர்ந்து வாழும் வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். அவர்களை மக்கள் முன்னோடி தலைவர் புரோனே என்று நினைத்து மதிப்பார்கள். வயதின் இறுதி பகுதி இவர்களுக்கு சாந்தம், ஆனந்தம் மற்றும் குடும்ப மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். அவர்களின் குழந்தைகள் அவர்களுடைய பெருமைகளை தொடர்வார்கள்.
அது மட்டுமில்லாமல் விருச்சிகம் ராசி மற்றும் விருச்சிகம் லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் நிம்மதியான மாதமாக இருக்கும். உங்களின் தனிப்பட்ட செல்வாக்கு பெரிய அளவு உயரும். மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமண முயற்சியில் இருப்போருக்கு நல்ல வரன் அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த மன கஷ்டங்கள் தீர்ந்து நிம்மதி ஏற்படும். உறவுகள் வருகையால் மகிழ்ச்சிகள் பிறக்கும். உத்தியோகம் தொழிலில் அற்புதமான ஏற்றங்கள் காணப்படும். தொழிலில் அபிவிருத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கஷ்டங்களை கடந்து செல்லும் வாரம் இது. கடந்த காலங்களில் இழுபறியாக இருந்த நிலை மாறி எடுத்த காரியங்களில் ஜெயம் உண்டாகும். உத்தியோகம் தொழிலில் இருந்த சிக்கல்கள் முழுமையாக விலகி அதிர்ஷ்டங்கள் கூடி வரும். குழந்தைகளிடம் கோபம் வேண்டாம். சிறிய வாக்குவாதம் கூட பெரிய அளவுக்கு மன கஷ்டங்களை கொடுக்கும். அலர்ஜி, சனி தொந்தரவுகளில் அதிக கவனம் வேண்டும். பெண்களுக்கு ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. வண்டி வாகனத்தில் செல்லும் போது அதிக எச்சரிக்கை வேண்டும். எதிரிகள் விஷயத்தில் கூடுதல் எச்சரிக்கையாக இருப்பது வேண்டும். அரசு துறை அரசியல்வாதிகள் அதிக செழிப்புடன் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் செய்யாத தவறுக்கு பொறுப்பேற்கும் நிலை ஏற்படலாம். எதிலும் நிதானத்தை கடைபிடிப்பது வெற்றிகளை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் உங்களால் முடிந்தவரை அன்னதானம் செய்ய வேண்டும். அபிராமி அந்தாதியை உச்சரிக்க உச்சரிக்க நல்லது நடக்கத் தொடங்கும். உங்கள் வீடு அருகே உள்ள முருகன் கோவில் சென்று வழிபாடு செய்வது லாபங்கள் கொடுக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் யோகங்கள் மங்களகரமானதாகவும் லாபகரமானதாகவும் இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைப்பதால் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். எந்த ஒரு புதிய வேலைகளையும் தொடங்க இந்த மாதம் சிறந்தது. நிதி திட்டங்களில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மேலும் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவுடன் பயணம் செய்ய அல்லது உற்சாகமான நேரத்தை செலவிட வாய்ப்புகளும் பெறுவீர்கள். அதாவது குருவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் சனி வக்ரம், சனி வக்ர நிவர்த்தி ஆகிய இந்த அற்புதமான காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். விருச்சிக ராசி லக்னக்காரர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்ரம் அடைகிறது. கண்டிப்பாக ஆண் குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணத்திற்கு நல்ல மணமகன் தேடிக் கொண்டிருப்பவர்கள் நல்ல மணமகன் கிடைப்பார்கள். வெளிநாட்டில் வெளியூர் மணமகன் கிடைக்கும் யோகம் உண்டாகும். உங்கள் முன்னோர்களே திரும்பி வந்து பிறக்கும் யோகம் உண்டாகும். நிறைய பேர் வீடு, நிலம், சொத்துக்கள் வாங்கும் உண்டாகும். வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். பிள்ளைகளுக்காக நீங்கள் முயற்சி செய்யும் விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். பஞ்சமஸ்தானம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். பூர்வ புண்ணியம் என்பது முன்பு ஜென்மத்தில் நாம் செய்திருக்கும் புண்ணியங்கள் எல்லாம் குருவின் ரூபத்தில் நமக்கு கிடைக்கும் யோகம் உண்டாகும். குரு என்பவன் மங்களகரகரன், சுபக்காரகன். குழந்தை பாக்கியம் உண்டாகும். மனதில் நல்ல எண்ணங்கள் உண்டாகும். வீட்டில் பூஜை, ஹோமங்கள், புனஸ்காரங்கள், மடாதிபதிகள் வருவது, சன்னியாசிகள் வரும் யோகம் உண்டாகும். அற்புதமான காலகட்டமாக இருக்கும். கெட்ட விஷயங்கள் எல்லாம் நீங்கும். கெட்ட சகவாசங்கள் நீங்கும். தினந்தோறும் தவறு செய்பவர்கள் இனி அந்த விஷயத்தை செய்யக்கூடாது என்ற மனமாற்றம் தோன்றும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் எல்லாம் வெற்றி பெறுவீர்கள். எதிர்பார்க்காத ப்ரொமோஷன் கிடைக்கும். நல்ல தொழில்கள் கிடைக்கும். கலைகளில் இருப்பவர்களுக்கு புதிய ஆஃபர்கள் கிடைக்கும். பதவி உயர்வுகள் கிடைக்கும்.
எல்லா விஷயங்களிலும் திருப்தி அடைவீர்கள். எதிலும் குழப்பம் ஏற்படாது. குடும்பம், குழந்தை, திருமணம் சகலமும் நடக்கும். கவலைப்படவே தேவையில்லை. உடனடியாக கடன் கிடைக்கும். நிறைய மாற்றங்கள் உண்டாகும். இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விமர்சனம் கிடைக்கும். பணவரவு அற்புதமாக இருக்கும். வியாழக்கிழமை தோறும் அடுத்த 4 மாதங்களுக்கு மதிய வேளையில் விரதம் இருப்பது, 4 வெஜ் நான்வெஜ் சாப்பிடுவதை விடுவேன் என்று வேண்டிக் கொள்வது நன்மை பயக்கும். நிறைய நன்மைகள் நடக்கும் காலகட்டம் என்பதால் இதனை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. அது மட்டுமில்லாமல் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமோகமாக இருக்கும். நீங்கள் இறங்கும் காரியங்களில் எல்லாம் வெற்றி மேல் வெற்றி குவியும். உத்தியோகம் தொழிலில் சிறப்பான மாற்றங்கள், முன்னேற்றம் ஏற்படும். மனதில் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்திலிருந்த மனக்கவலைகள் நீங்கி அவர்களால் நீங்கள் மகிழ்ச்சி அடையும் மாதமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களின் திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். தொழிலில் லாபம் நன்றாக இருக்கும். கலைஞர்கள், படைப்பாளிகளுக்கு பெயர் புகழ் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலை, ஊடகம், மருத்துவத்துறையில் இருப்போர் சாதனைகள் படைக்கும் அற்புதமான காலம். நீண்ட காலமாக திட்டமிட்ட விஷயங்களை நிறைவேற்றுவீர்கள். உத்தியோகத்திலிருந்து விலகி சுயமாக தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. மனப்பாரம் குறைந்து நிம்மதி பிறக்கும். உத்தியோகம் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் விலகி அடுத்தடுத்து நல்லதுகள் நடைபெறும். இழுபறியாக இருந்த காரியங்கள் மாறும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவு உண்டு. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் சொல் கேட்டு நடப்பது பிரமாண்டமான வெற்றிகளை கொடுக்கும். இரத்த பந்த உறவுகளுடன் மோதல் போக்கை தவிர்க்க வேண்டும். தாய் தந்தை வழி உறவில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். வீண் விவாதங்கள், முன் கோபம் ஆகியவற்றை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். உங்கள் வீட்டின் அருகே உள்ள சிவன் கோவில் சென்று மனதார வழிபடுவதும் காகத்திற்கு தினசரி உணவு வைப்பதும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கப் போகிறது. வேலை வாழ்வில் பதவி உயர்வு மற்றும் லாபங்கள் கிடைக்கும். நிதி முன்னேற்ற வாய்ப்புகள் உருவாகும். எதிர்காலத்தை பாதுகாக்கும் செல்வ நிலை உருவாகும் வாய்ப்புகளும் அதிகம். இவ்வாறு சுக்கிரன் சித்திரை நட்சத்திர பெயர்ச்சி வாழ்க்கையில் புதிய மாற்றங்களையும் புதிய நம்பிக்கைகளையும் உருவாக்கும் நேரமாகும். ஜோதிட ரீதியாக இது பலருக்கும் வெற்றி கதவை திறக்கும் காலமாகவே சொல்லப்பட்டு வருகிறது. அதிலும் முக்கியமாக பல வகைகளில் எதிர்பாராத நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இருக்கும். மாதத்தின் தொடக்கத்திலேயே உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும் குருவின் பார்வை சாதகமான சூழலை ஏற்படுத்தும். நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் அதில் வெற்றிகள் கிடைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை, தொழில் வாழ்க்கையில் உங்கள் பரவும் வருமானத்தை மேம்படுத்த பல வழிகள் கிடைக்கும். மந்த நிலை மாறும். உடல்நலம் சீராகும். உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். விபரீத ராஜயோகம் ஏற்படும் காரணமாக மாதம் முழுவதும் எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் உண்டாக உள்ளது. கடந்த சில மாதங்களாகவே கடுமையாக முயற்சித்தும் இதுவரை நடக்காத தடைப்பட்ட சில காரியங்களும் இப்போது ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது.
குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் சுபகாரிய நல்ல கடியாக நடக்கும். வாழ்க்கை துணைக்கு உங்களால் அதிர்ஷ்டம் ஏற்படும். நல்ல செய்திகள் கிடைக்கும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகளை கேட்பீர்கள். சகோதரர்கள் உடன் இருப்பவர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். திருமண வரன் தேடித்தரும் நேரம் இது. குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு முழு ஆதரவாக நடந்து கொள்வார்கள். சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வாகன யோகம், சொத்து வாங்கும் யோகம், வளர்ச்சி தரும் யோகங்களும் அனைத்தும் கிடைக்கும். விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்டம் தரும் கிரகங்கள் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பது அற்புதமான காலத்தை குறிக்கிறது. தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பெரிய லாபங்கள் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி அடையும். கூடுதல் தொழில்கள் தொடங்கவும் செய்தி முயற்சிவே அவை அனைத்துமே சாதகமாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். சிலருக்கு உத்தியோகத்தில் இருந்தபடியே கூடுதலாக சுயதொழில் செய்யும் சூழலும் உருவாகும். வருமானங்கள் உயரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகள் சில நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பார்கள். உயர் பதவிகள் தேடி வரும். கலைஞர்களுக்கு புகழ் கூடும். பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது பயன்படுத்தி கொள்ள. மேலும் இதையெல்லாம் தாண்டி விருச்சிகம் ராசிக்காரர்கள் தீவிரம், ரகசியம், ஆழ்ந்த சிந்தனை, தைரியம், நம்பிக்கை ஆகியவற்றின் உருவமே. இவர்களுடைய பார்வை ஒரு காந்தம் போல யாரையும் ஈர்க்கும் சக்தி உடையது. இவர்களுக்கு ஒருவரை நம்பிக்கை ஏற்பட்டால் அந்த நம்பிக்கை உயிர் வரை நீடிக்கும். ஆனால் ஏமாற்றம் ஏற்பட்டால் ஒரு முறை திரும்பி பார்ப்பதில்லை. இவர்களின் மனதில் ஒரு முன்னேற வேண்டும் என்ற தீக்கதிர் எப்போதும் எரிந்து கொண்டே இருக்கும். தன்னம்பிக்கை, பொறுமை மற்றும் பழிவாங்கும் திறன் இவர்களின் இயல்பாகும். வாழ்க்கையில் எதையும் மிகுந்த ஆழத்துடன் உணர்வார்கள். அது காதல், கோபம், துக்கம், மகிழ்ச்சி எதுவாக இருந்தாலும். விருச்சிகம் ராசிக்காரர்களின் காதல் தீ போல ஒரு முறை எரிந்தால் அணையாது. இவர்களுக்கு காதல் ஒரு உணர்ச்சி அல்ல, அது ஒரு உறுதிமொழி. இவர்களை வன்மையாக நேசிப்பவர்கள் வாழ்க்கையில் சொர்க்கத்தை அனுபவிப்பார்கள். ஆனால் அவர்களை ஏமாற்றுபவர்கள் அமைதியாக இருக்க முடியாது. மேசம், கடகம், கன்னி, மீனம் ராசிக்காருடன் இவர்களுக்கு சிறந்த காதல் பொருத்தம் இருக்கும். துலாம் மற்றும் மிதுன ராசிக்காருடன் உணர்ச்சி சிக்கல்கள் வரலாம். ஆனால் மனமாற்றம் இருந்தால் அந்த உறவு வலுவாக மாறும். விருச்சிகம் ராசி காதலர்கள் தங்கள் பாசத்தால் மற்றவர்களின் வாழ்க்கையை மாற்றி விடுவார்கள். அதே போல்தான் திருமண வாழ்க்கையில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் உறுதியும் பொறுப்பும் கொண்டவர்கள். இவர்களுக்கு குடும்பம் என்பது கடமை மற்றும் அர்ப்பணிப்பு. இவர்களுடன் வாழ்க்கை துணை அமைதியாக இருந்தால் அந்த குடும்பம் ஒரு சொர்க்கம் போல மாறும். கடகம், மீனம், மகரம், கன்னி ராசிக்காருடன் இவர்களுக்கு மிகுந்த பொருத்தம் இருக்கும். இந்த ராசி சோடிகள் ஒன்றாக இருந்தால் வாழ்க்கை வளமும் பிள்ளை அதிர்ஷ்டமும் பொருளாதார வளமும் நிறைந்திருக்கும். திருமணத்திற்கு பிறகு இவர்களுடைய அதிர்ஷ்டம் பல மடங்கு உயரும் என்பது ஜோதிட ரீதியாக உறுதி. அதே போலதான் விருச்சிகம் ராசிக்காரர்கள் நட்பில் மிக நம்பிக்கைக்குரியவர்கள். ஒருவரை நண்பராக ஏற்றுக்கொண்டால் அவர் வாழ்க்கையில் எந்த நேரத்திலும் இவர்களை நம்பலாம். ஆனால் இவர்களுக்கு நெருக்கமான நண்பர்களின் வட்டம் குறைவு.
ஏனென்றால் அவர்கள் எவரையும் எளிதில் நம்ப மாட்டார்கள். வணிகத்தில் இவர்களுக்கு ரிஷபம், கன்னி, மகரம், மீனம் ராசிக்காருடன் சேர்ந்து பணிபுரிந்தால் பெரும் லாபம் வரும். இவர்களுடைய தீர்மானம் மற்றும் மற்றவர்களின் திட்டமிடல் சேரும் போது அதிர்ஷ்டம் இரட்டிப்பு ஆகும். விருச்சிகம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட தெய்வங்கள் சிவபெருமான், சுப்பிரமணியர் மற்றும் அங்காரகன். செவ்வாய் கிரகன். செவ்வாய்க்கிழமைகளில் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்தால் எதிரிகள் விலகி பணம் மற்றும் வெற்றி கிடைக்கும். வியாழக்கிழமைகளில் குருவை வழிபடுதல், பசு பால் நிவேதனம் செய்தல், குழந்தைகளுக்கு உணவு அளித்தல் ஆகியவை நன்மைகள் தரும். கார்த்திகை தீபை மற்றும் சிவராத்திரி ஆகிய நாட்கள் இவர்களுக்கான அதிர்ஷ்டம் உச்சம் கொண்ட தினங்கள். அந்த நாட்களில் சிவநாம ஜபம் செய்தால் வாழ்க்கை முழுவதும் பாதுகாப்பு கிடைக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய ரகசியம், அவர்கள் யாருக்கும் தங்களது முழு யோசனையை வெளிப்படுத்த மாட்டார்கள். அவர்கள் முடிவுகளை அமைதியாக எடுப்பார்கள். ஆனால் விளைவுகள் உலகம் முழுக்க பேசப்படும். இவர்கள் எந்த துறையிலும் வெற்றியடைய வேண்டுமானால் தியானம் பிளஸ் கட்டுப்பாடு பிளஸ் நம்பிக்கை, இந்த மூன்றையும் பின்பற்றினால் பெரிய வெற்றி உறுதி. சில நேரங்களில் இவர்களின் கோபம்தான் அவர்களை தள்ளிவிடும். அதனால் கோபத்தை கட்டுப்படுத்த குரு வழிபாடு செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது. வயது 55க்கு மேல் விருச்சிகம் ராசிக்காரர்கள் அனுபவிக்கும் வாழ்க்கை ராஜமரியாதை நிறைந்ததாக இருக்கும். மக்கள் இவர்களை வழிகாட்டியாக மதிப்பார்கள். தங்களுடைய அனுபவம் மூலம் இளம் தலைமுறையினருக்கு உதவுவார்கள். இவர்களுக்கு வயதின் இறுதியில் அமைதி, ஆன்மீக வெளிச்சம், குடும்ப ஒற்றுமை மற்றும் தெய்வ அருள் அனைத்தும் சேர்ந்து வரும். அவர்களின் பெயர் பலரின் நினைவில் நீடிக்கும். குறிப்பாக 2026ஆம் ஆண்டு விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு புதிய தொடக்கம் போல இருக்கும். குரு பாக்கியஸ்தானத்தில் நுழைவதால் பணம், வேலை, புகழ் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நீண்ட மாதங்களாக எதிர்பார்த்த வாய்ப்புகள் திடீரென்று கைக்கு வந்து சேரும். சிலருக்கு வேலை உயர்வு, அரசாங்க அனுமதி அல்லது வெளிநாட்டு பயணம் ஏற்படும். சனி பணி வீட்டில் இருப்பதால் ஆரம்பத்தில் சோர்வுகள் இருக்கும். ஆனால் அதே சனி உழைப்புக்கு பெரிய பலனை தருவான். 2026 இறுதிக்குள் இவர்களுடைய வாழ்க்கையில் புதிய நிலை, வீடு, வாகனம் அல்லது நிலம் வாங்கும் வாய்ப்பு நிச்சயம் வரும். 2027ஆம் ஆண்டு குரு சனி இணைவு விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மாபெரும் வளர்ச்சி தரும். தாமதமாக இருந்த விஷயங்கள் விரைவாக நடக்கும். தொழில் மற்றும் வணிகத்தில் முன்னேற்றம் மிக வேகமாக இருக்கும். சிலருக்கு திடீரென்று பெரிய வாய்ப்புகள் வந்து வாழ்க்கையை மாற்றும் நிலை ஏற்படும். அந்த நேரத்தில் குரு இவர்களுக்கு ராஜயோகம் கொடுப்பான். அதாவது அவர்களுடைய உழைப்பு, கிரக அருள் சேர்ந்து பெரிய அளவிலான வெற்றிகளை உருவாக்கும். குடும்பம் மற்றும் சமூகத்தில் மரியாதை உயரும். சிலருக்கு வெளிநாட்டு குடியேற வாய்ப்புகள் கிடைக்கும். சரி, இன்று சொன்ன ராசி பலன்கள் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றம் கொண்டு வரட்டும். அடுத்த மாத ராசி பலன்களோடு மீண்டும் சந்திப்போம்.